ஒண்ணும் இல்லைங்க, பெண்களோட ஆடையை எடுத்துக்கோங்க. அந்த மசக்களியும் ரசக்களியும் தாங்க இப்ப நாகரிகமாச்சு. அந்த காலத்துல சத்தான உணவான கேப்பங்களியும் கம்மங்களியும் இப்ப வரலாறு தாங்க ஆச்சு. அப்புறம் நம்ம அக்கா அழகா சொன்னாங்க மொபைல் போனுக்கு அப்ரிவேஷன். அந்த மொபைல் போனோட ரிங்டோன் என்ன தெரியுமாங்க இப்ப சமீப காலத்துல? உன்னை பார்த்த ஃபர்ஸ்ட் செகண்ட்ல என்ன காணோம், தேடி பாக்குறேன் கண்டபடி நானும். சரி நல்லா இருக்கே, நம்ம லிசன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல என்ன தெரியுமா அங்க லைன் வருது? எவன்டி ஒன்ன பெத்தான் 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 பெத்தான், அவன் கையில கிடைச்சா செத்தான் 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 இருக்குங்க. இப்படிதாங்க இருக்கு இந்த இளைஞர் சமுதாயம். ஆகவே இன்றைய மாணவர் சமுதாயத்தின் தடுமாற்றத்திற்கு காரணம் நாகரிக மோகமே.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. ஆமாங்க, அப்படியேப்பட்ட பெருமகனார் காந்தி மகனார் பிறந்த இந்த பூமியில இருக்க ஒவ்வொரு மாணவர்களும் இன்னைக்கு மட்டும் இல்லை மேடம், என்னைக்குமே தடம் மாறவும் மாட்டாங்க, தடம் புரளவும் மாட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம் மேடம். கடவுளுக்கும் வருண பகவானுக்கும் ஒரு நாள் ஒரு சிறிய ஆசை ஏற்பட்டுச்சான். அது என்னன்னா, நம்மளால படைக்கப்பட்ட மானிடர்கள் பூலோகத்துல எப்படி இருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்காக மேலோகத்துல இருந்து பூலோகம் கிளம்பி வந்தாங்களாமா. அப்படி வரும்பொழுது ஒரு ஸ்டூடெண்ட் அந்த வழியா வந்தாராம். அந்த பையனை கூப்பிட்டு கடவுள் கேட்டாராம், அப்பா இவ்வளோ பெரிய புத்தக சுமையை தூக்கிட்டு போறியே, எங்கப்பா போறேன்னு கேட்டவுடனே அந்த மாணவன் சொன்னானா, ஐயா நான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. உடனே கடவுள் சொன்னாராம், அப்பா இந்த ஊருக்கு நாங்க புதுசா வந்திருக்கோம், இங்க யாரும் எங்களுக்கு இடம் தெரியாது, எங்களுக்கு ரொம்ப இளைப்பாறணும் போல இருக்கு, ஓய்வு எடுக்கணும், அதனால எனக்கு ஒரு இடத்த காட்டுப்பான்னு சொன்ன உடனே அந்த மாணவன் கடவுளையும் வருண பகவானையும் கூட்டிட்டு போய் ஒரு வீட்டு வாசல்ல நிக்க வைக்கிறாராம் மேடம். அந்த வீட்டுக்காரர் வெளியே வந்து யாருங்க என்ன வேணும்னு கேட்கிறாராம். அதுக்கு கடவுள் சொல்றாராம், அப்பா நான் தான் உன்னை படைச்ச கடவுள் வந்திருக்கேன், உன் வீட்டுல கொஞ்ச நேரம் தங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே அந்த மனிதர் சொன்னாராம், உனக்கு என் வீட்டுல இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே கடவுள் கேட்டாராம், ஏன்பா நான் தானே உன்னை படைச்சேன், ஏன் என்னையே உன் வீட்டுல சேர்க்க மாட்டேன்ற அப்படின்னு சொன்னபோது அந்த மனிதர் சொன்னாராம், நீ வந்து பணக்காரங்களையே மேலும் மேலும் பணம் கொடுத்து அவங்கள பணக்காரன் ஆக்கிட்டு இருக்க, என்ன போல ஏழைகள் இன்னும் இருக்க இருக்க கீழ்ப்படியை நோக்கி தான் போறாங்களே தவிர கொஞ்சம் கூட நீ பணம் கொடுத்து அவங்களுக்கு உதவ மாட்டேன்ற, உன்னால படைக்கப்பட்ட மனித இனத்திட்டு கூட நீ வேறுபாடு பார்க்கற, அதனால உனக்கு என் வீட்டுல இடம் இல்லைன்னாராம். பக்கத்துல நான் வருண பகவான் கேட்டாராம், எனக்கு இடம் இருக்காப்பான்னு கேட்டவுடனே அந்த மனிதர் சொன்னாராம், உனக்கு இடம் இல்லை, ஏன்னா நீ ஒரு நாட்டை பேஞ்சே அழிக்கிற, ஒரு நாட்டை கொஞ்சம் கூட பெய்யாம வறட்சியால உண்ண உணவும் குடிக்க நீர் இல்லாம எங்களை பட்டினி போட்டே சாகடிக்கிற, அதனால உனக்கும் என் வீட்டுல இடம் இல்லைன்னு சொன்னாராம். பக்கத்துல நின்னுட்டு இருந்த மாணவரை பார்த்து அந்த மனிதர் கேட்கிறாரா, அப்பா நீ யாருன்னு கேட்டவுடனே அந்த மாணவன் சொல்றானா, ஐயா நான் ஒரு மாணவன், இவங்க ஊருக்கு புதுசுன்னாங்க, அதனால நான் கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னவொடனே அந்த மனிதர் சொல்றாராம், வாப்பா நீ வந்து என் வீட்டுல தாராளமா படுத்துக்கோ, ஏன்னா நீ ஒரு மாணவன், எல்லாத்தையும் நீ பொதுவா பாக்குற ஆளு, கண்தானமா இருந்தாலும் சரி ரத்த தானமா இருந்தாலும் சரி அந்த இடத்துல முதலாவது நிக்கிறது நீ மட்டும்தானப்பா, ஒரு விபத்து ஏற்பட்டாலும் சரி அங்க போய் தூக்கி பிடிக்கிறதும் நீ தானப்பா, அதனால உனக்கு என் வீட்டுல இடம் இருக்குன்னாராங்க. இப்படியேப்பட்ட மாணவர்கள் ஏங்க இவங்க தடுமாறுறாங்க தடமாறுறாங்கன்னு சொல்றேன். ஒரு விஷயத்த சொல்றேன் மேடம், கோடி கோடியா கொட்டு 1000 ஆம்பளைங்களை விலை வாங்கலாம் மேடம், ஆனா எங்களை போல ஒரு மாணவங்களை கூட விலை வாங்கவே முடியாது. அதனாலதான் மேடம் சொல்றேன், இன்னைக்கு இருக்க மாணவர்கள் இன்னைக்கு மட்டுமே இல்லை மேடம், என்னைக்குமே தட மாறவும் மாட்டாங்க தடு மாறவும் மாட்டாங்கன்றத பத்தி தான் பேச வந்திருக்கேன்.
மேடம் ஒரு நிமிஷம். தங்கச்சி, நீங்க சொன்னீங்க மாணவன் அந்த காலத்துல புத்தக சுமையை தூக்கிட்டு போனான்னு. ஆனா இந்த காலத்துல எப்படி தெரியுமாங்க மேடம் இருக்காங்க? பாக்கெட்ல ஒரு போனு, இந்த கையில ஒரு தம்மு, இந்த கையில அப்படியே நோட்டை ஒரு விரல சுத்திட்டு போயிட்டு பிரின்சிபல் முன்னாடி போய் கேட்ச் பிடிக்கிறாங்க. காரணம் என்னங்க? நாகரிகத்துடைய மோகம் தானே.
அக்கா நீங்க புரியாம பேசுறீங்க. அந்த காலத்துல மட்டும் இல்ல, இந்த காலத்துலயும் அண்ணங்க நல்லவங்களா தான் இருக்காங்க. நீங்க என்ன சொன்னீங்க, ஒத்த கையில நோட்டை சுத்துறாங்களா? உலகமே சுத்துதுக்கா, அந்த சுத்துற உலகமே எங்க ஒரு விரல தான்.